எங்கே எங்கே கிளம்பிட்டீங்க? ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டே. எங்கடா இன்னும் போகலையேன்னு பார்த்தேன்.
அத்தை அது வந்து இவர் சொல்லுவார் அத்தை உங்ககிட்ட. அம்மா உன்கிட்ட எத்தனை தடவைம்மா சொல்கிறது? நேற்றே சொன்னல உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோன்னு. சரியா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
என்னது உங்கள் அம்மா வீட்டுக்கா? போகிறதான் போகிறா, இப்படி கௌரி நகையை எடுத்து போட்டு போகிறா? ஏன் அவளுக்கு போட்ட தங்க நகைலாம் எங்கே போச்சு? அதை எடுத்து போட்டு போக வேண்டியது என்ன?
ஐயோ அம்மா, என்னம்மா இப்படி பண்ணுற? உனக்கு தெரியாதா? நம்ம தான் அவன் நகையை பேங்க்ல வச்சோம். அப்புறம் என்னத்துக்கு இப்போ வந்து கவரிங் நகைன்னு சொல்லிட்டு இருக்க?
ஆமாம்ல, அப்படியா? எல்லாம் மறந்து போயிட்டேன் மருமகளே. சரி சரி பரவாயில்ல, நீ போயிட்டு வா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி அத்தை, பரவாயில்ல அத்தை. உங்களுக்கு சாப்பாடு குழம்புலாம் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் போய் நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்ருங்க, மாத்திரை போட்டுருங்க. நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
சரிம்மா சரிம்மா, போயிட்டு வா.
நான் தான் அப்பாவே சொன்னேன்ல கேப் புக் பண்ணுங்க புக் பண்ணுங்க, மழை வரும்னு சொன்னேன். நீங்கள் தான் கேட்கவே மாட்டேன்ட்டு. நல்ல வேளை கொடையாவது எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ பாருங்கள், ஸ்கூட்டியில் கூட போக முடியல, அவ்வளோ மழை.
சரி சரி, கோவப்படாத. மழை கொஞ்ச நேரத்தில் ஸ்டாப் ஆயிரும், போயிடலாம்.
எங்கே ஸ்டாப் ஆகுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில. நம்ம வெயிட் பண்ணி 1/2 an hour ஆகுது.
நீ இப்படி கோவப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த மழையும் நிற்காது பார்த்துக்கோமா. நீ அமைதியாக இரு, மழை ஸ்டா தானே நின்றுடும்.
ம்,
சரி சாரிம்மா, கோவப்படாத. இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டுட்டு இருந்தேன்னா எப்படி? இப்போ எப்படி ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா மழை வேற நிற்கிற மாதிரி தெரியல. என்ன பண்ணலாம்?
இந்த மழையில் போய் எங்கே வாங்குறது? ஏதாவது எங்கள் அம்மாவுக்கு வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன், இப்படி பண்ணிட்டீங்க. என்ன பண்ணுறது? ஒழுங்காக கேபில் வந்திருந்தா இந்நேரம் எங்கள் அம்மாவுக்கு தேவையானது ஃப்ரூட்ஸு ஏதாவது வாங்கிட்டு போயிருப்பேன். போய் சும்மா தான் போகணும் இப்போ.
அட உங்கள் அம்மா அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்கம்மா. நீ எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகிட்டு இருக்க? மழை கொஞ்சம் நின்னோன்னே நம்ம கிளம்பிடலாம்.
என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலைவிதி, அப்படி தான் நடக்கும். சரி வாங்க.
என்ன உங்கள் வீட்டில் யாரையுமே காணோம்? ஒருவேளை நம்ம வரோம்னு தெரிஞ்சு எல்லாரும் எங்கேயாவது வெளியே போயிட்டாங்களோ?
அப்படிலாம் ஒன்று எங்கள் வீட்டில் பண்ண மாட்டாங்க. வருவாங்க, வெயிட் பண்ணுங்க. அம்மா எங்கம்மா இருக்கீங்க? அடடே, ஏ தங்க பிள்ளை வந்துருச்சா? வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. உங்களுக்காக தான் இவ்வளோ நேரமாக நான் வெயிட்டிங்.
ஐயோ இல்லைத்தா, கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சு. அதான்.
கொஞ்சம் எங்கே லேட் ஆனிச்சு, ரொம்பவே லேட் ஆயிடுச்சு.
ஏண்டி ஏண்டி இப்படி சிறு சிறுன்னு பேசுகிற?
பின்ன என்னம்மா, நாங்கள் காலையிலே புறப்பட்டோம். வர வழியில் மழை ஃபுல்லாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக வந்து வந்து இப்போ பாரு மணி 4 ஆயிடுச்சு.
ஓ அப்படியா, அதான் லேட் ஆகிடுச்சா? என்னடா காலையிலே புறப்பட்டேன்னு சொன்னாலே இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு நினச்சேன். சரி சரி, மழையால் தான் இப்படி. சரி சரி வாங்க சாப்பிட்லாம், டைம் ஆச்சு இல்லை?
அப்பா எங்கம்மா? நீ மட்டும்தான் இருக்க, வீட்டில் யாரையுமே காணோம்.
உங்கள் அப்பா என்ன வீட்டுக்கு வரலாமா? நம்ம சோஃபி ராஜேஷ் எல்லாம் உள்ளதான் இருக்காங்க, போய் பாரு போ. வாங்க மாப்பிள்ளை, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க வாங்க.
ஆ ஓகே தா. அத்தா இல்லை தா, வர வழியில் பசிச்சுதுன்னு லைட்டாக சாப்பிட்டுட்டோம். அதனால் நைட்டு சாப்பிட்டுக்கிறேன் நான்.
ஆமாம்மா, எனக்கும் பசிக்கல, அதனால் நைட்டு சாப்பிட்டுக்கலாம்.
அப்படியா, சரி சரி, நான் எல்லாமே இப்போ சூடாக செஞ்சு வச்சுட்டேன். சரி இருந்தாலும் நைட்டு நான் ஆறி போயிருமேன்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல வாங்க.
வாவ், என்ன இத்தனை வெரைட்டி இருக்கு. யாராவது வந்தாதான் அம்மா இப்படி இத்தனை வெரைட்டி செய்றாங்க, இல்லைன்னா கண்டுக்கு வரவே இல்லை. ஏய் போதும், வெயிட் பண்ணு. இதெல்லாமே அக்காக்காக செஞ்சது. கொஞ்சம் வெயிட் பண்ணு, சாப்பிடுவோம். ஐயோ மக்கு, அக்கா வரதுக்கு இன்னும் லேட் ஆகும், அதனால எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன்.
அக்கா வந்தது கூட தெரியாமல் அப்படி என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும் டைனிங் ஹாலில்?
ஐ அக்கா வந்துட்டியா? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆமா அக்கா, நான் கூட உனக்காகவும் அப்புறம் நல்ல நான்வெஜ் சாப்பிட்றதுக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
தெரியும்டா உன்னை பற்றி எனக்கு. சரி சரி, நாங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டு தான் வந்திருக்கோம். நீங்கள் சாப்பிடுங்க பசிச்சா, அப்புறம் நான் நைட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியா? அப்ப நீ என் கூட சாப்பிடலையா? எல்லாமே எனக்கு தானே? சரி, நான் போய் ஒரு பிடி பிடிச்சிட்டு வரேன். ஏங்கா உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், சாப்பிடலான்னு எப்படி சொல்றீங்க?
அது இல்லைம்மா, வர லேட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால தான் லைட்டாக சாப்பிட்டு வந்தோம். அப்புறம் எல்லாம் மழையில் நனைஞ்சது, அதுவும் ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் சாப்பிடுங்க. நைட்டு அக்காவோட சேர்ந்து எல்லோரும் சாப்பிடுவீங்களாம்.
ம் சரி ஓகே. இந்த சில்லி சிக்கன் தான் கொஞ்சம் ஆறி போச்சு, மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிடுவோமா?
அம்மா என்னம்மா இது, என்னம்மா பண்ணி வச்சிருக்கே? கிச்சனையும் இப்படி அடுக்கி வச்சிட்டா.
வாடி தங்க பிள்ளை, உங்களுக்கு பண்ணாமல் வேறு யாருக்கு பண்ண போகிறேன்? நீயும் மாப்பிள்ளையும் வரீங்க, அப்புறம் இதெல்லாம் எடுத்து செய்யாமல் எப்படி? உங்கள் அப்பா காலையில எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாரு. நீ இதெல்லாம் ஒவ்வொன்றா செய்ய மதியம் ஆயிடுச்சு. நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தா சாயந்தரம் தான் வந்தீங்க. அதான் நைட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணணும்ல.
ஆமாம் ஆமாம், அதுக்குன்னு இப்படியா? கிச்சனை நம்பிருச்சு போ, வேறு எதுவும் கிடைக்கலையா? இவ்வளோத்தையும் எப்படிம்மா சாப்பிட்றது?
அட ஏன் சாப்பிட முடியாதா? எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் மாப்பிள்ளை வர்றாரு, சும்மா அனுப்ப முடியும்? என்னடி பேசிகிட்டு இருக்காவ? போ போய் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வை, மாப்பிள்ளையை கூப்பிட்டு சாப்பிட வைக்கணும்.
ம் ஒரு நாளாவது நான் இருக்கும்போது இப்படி செஞ்சு போட்டிருக்கியா? இப்போ மட்டும் திடீர்னு அக்கறை, மாப்பிள்ளை வந்துட்டாரு, அதை செய்ய இதை செஞ்சு போடுன்னு.
இங்கே பாரடி மவளே, இதெல்லாம் வந்து மாப்பிள்ளைக்காக மட்டும் செய்யல, உனக்காக தான் செஞ்சிருக்கு சரியா? இத்தனை வெரைட்டியாக சாப்பிட்டியா மவளும் இந்த வீட்டில் இப்படி தான் வளர்ந்தா நீங்களும் இப்படி தான் என் பொண்ணை பார்த்துக்கணுங்க அப்படின்னு சொல்லாத விதமாக சொல்கிறோம் நாங்கள், புரியுதா?
ஓ, அதுக்கு இப்படி ஒரு விஷயமும் இருக்கா? அதெல்லாம் யோசிச்சு பாருன்னு நினைக்கிறேம்மா. நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுவார், நீ வேணால் பார்த்துட்டே இரு.
என்னைக்காவது ஒரு நாள் யோசிப்பாருடி, வெயிட் பண்ணு. ஆஹா, மம்மி இன்னைக்கு நிறைய வெரைட்டி செஞ்சு வைக்குதுடா, ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். அம்மா அம்மா, நம்ம எல்லாரும் மாடியில போய் சாப்பிடலாமா? நிலாவை பார்த்துக்கிட்டு நல்லா சோறு மாதிரி சாப்பிடலாமா?
என்னது நிலாச்சோரா? டேய், நீ இன்னும் குழந்தையாவே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கியா? நீ தான் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டல, அப்புறம் என்னென்னா நிலாச்சோறு வேணும் உனக்கு? ஒழுங்காக சாப்பிட்டு போய் ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு தூங்குற வழியை பாரு.
முடியாது, நான் வர மாட்டேன், நீங்க சாப்பிட மாட்டேன், நான் மாடிக்கு தான் நீங்களும் எல்லாரும் அங்கே தான் வரணும் சொல்லிட்டேன். இல்லைன்னா எனக்கு சாப்பாடே வேணாம். சரி சரி, அடம்பிடிக்காத. சரி விடுடி தங்க பிள்ளை. அவன் பிடிவாதான் உனக்கு தெரியும் இல்லடி. பேசாமல் எல்லாரும் மடிக்கே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றலாம் விடுங்க. எதுக்கு தேவையில்லாமல் எங்கே சாப்பிட்டா என்ன, எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டா சரி. Jolly jolly.
நீ இப்படியே ஒவ்வொன்றும் அவன் சொல்கிறான்னு பண்ணிகிட்டே இரு. அப்புறம் உன்னை கொண்டு வந்து எங்கே நிறுத்த போகிறான் பாரு. இப்படியே பண்ணிட்டு அடம்பிடிச்சிட்டு இருந்தானே ஒழுங்காக படிக்க மாட்டான், சொல்லிட்டேன்.
சரி சரி விடுமா, பார்த்துக்கலாம். எல்லாம் வளர வளர சரியாயிடுவான்.
பார்க்க தானே போகிறேன்.
ஏண்டி மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு மாடிக்கு வா சீக்கிரம். அடே எங்கள் அப்பா வேலை செய்யும் போது தெரியல, இத்தனை வேலையை செஞ்சதுக்கப்புறம் தான் இந்த இடுப்பு இப்படி வலிக்குது. அம்மா அம்மா இந்த டிஷ் விட்டுட்டே வந்துட்டீங்க, நான் எடுத்துட்டு வந்தேன். சரிடம்மா, அவனை கொண்டு வந்து வைங்க. அட எங்கே இந்த பிள்ளைங்களை என்ன காணோம்? சாப்பிட வர சொன்னா ஆள் ஆளுக்கு ஒரு ஆளே செஞ்சுக்கிட்டு வருதுங்களா பாரு. ஏண்டி மாப்பிள்ளை கூட்டிகிட்டு வரதுக்கு அவனுக்கு இவ்வளோ நேரமா? வாங்க மாப்பிள்ளை வந்து சாப்பிடுங்க வாங்க, டைம் ஆச்சு பாருங்க. எப்போ சொல்லிட்டு வந்தேன் வருவேனாங்கிறான்.
இல்லைங்க அத்தை, இல்லைங்க அத்தை. அவ முன்னாடியே சொன்னா, எனக்கு தான் அர்ஜென்ட்டாக ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதான் வர லேட் ஆயிடுச்சு.
என்னன்னே தெரியாமல் எப்பவும் போல் நைனே நைனே திட்டுமா.
சரி சரி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், உட்காருங்க. எங்கடி போனால் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுறேன். உட்கார் உட்கார் சீக்கிரம், எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாதானே நல்லாயிருக்கும். அம்மா அப்பா இன்னும் வரலாமா? அப்பா இல்லாமல் நம்ம எப்படி சாப்பிட்றது? உங்கள் அப்பா வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், அவருக்கு வேலை இருக்காமா, வேலையை முடிச்சுட்டு தான் வருவார். சரியா? அது முன்னாடி நம்மளாம் சாப்பிடுவோம், சாப்பிடுங்க. மாமா அக்காவை பார்த்தது போதும், சாப்பிடுங்க. அடடா ஆல்ரெடியே சாப்பிட லேட் பண்ணுறாங்க, சாப்பாடே ஆறி போச்சு, இதில் வேற இன்னும் லேட் பண்ணுறாங்களே. அக்கா போதும், சாப்பாடு பாரு ஆறுது.
ஆ என்னாச்சு? ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆ சாப்பிடலாம் சாப்பிடுங்க, ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அத்தை சாப்பாடு சூப்பராக செஞ்சுருக்கீங்க போங்க. ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இவ்வளோ டேஸ்ட் வராது. இவ்வளோ அழகாக சமைப்பீங்களா? இதே மாதிரி உங்கள் பொண்ணும் சமைப்பாளான்னு தெரியலையே.
யார் அக்காவா? அக்காவுக்கு சமைக்கவே தெரியாது மாமா.
அதான் நான் பார்த்தேன், உங்கள் அக்காவுக்கு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சிருக்குமேன்னு நினச்சேன், கரெக்டாக சொல்லிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் உங்கள் அக்கா தானே சமைக்கிறான்.
ஐயோ மாமா, அதெல்லாம் யூடியூப் பார்த்து எது செஞ்சிருப்பா, உங்க அம்மா இதை சொல்லுவாங்கன்னு.
அடிப்பாவி, அப்படியா?
அப்படி தான் சாப்பிடுங்க.
இந்த பிள்ளைங்களோட நின்னா சிரிப்பு தான் வருது நமக்கு. நம்ம போய் நம்ம வீட்டுக்காருக்கு ஒரு போனை போட்டு பார்ப்போம். டேடி இங்கே இருக்க பாரு, சிக்கன் மட்டன் எல்லாம் எடுத்து மாப்பிள்ளைக்கு கொடு, நான் கீழே போயிட்டு வரேன். இவனை பாரு, ஒரே சில்லி சிக்கன் மட்டும்தான் உள்ள ஓடுறான். சோறுலாம் தின்னுறாதடா டே. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் சாப்பாடு சாப்பிடுவோமா? நீ எதுக்கு அவசரப்படுற? போ கீழே போய் வேலை இருந்தா பாரு. கண்ணும் கண்ணும் மோதிய வேளை சில நொடி நானும் பேசவில்லை, கடவுள் பார்த்த பக்தன் போலே கையும் காலும் மூடவில்லை. ஐயோ இவங்களோட உட்காந்து சாப்பிடவே முடியாது போல. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
சரி சரி போதும் சாப்பிடுங்க, ஓவராக கலாய்க்கிறா என் தங்கச்சி.